ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்கள் ரிஷபராசிக்கு வணக்கங்க. வாழ்க்கையில் வளமும் நலமும், கஷ்டமோ நஷ்டமோ, விழுந்த பொழுதும் சரி எழுந்த பொழுதும் சரி, கடவுளை தவிர நமக்கு யாருமே துணை இல்லை. இது எப்பொழுதுமே மனசில் வச்சுட்டு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் ரிஷப ராசியில் பிறந்த சின்னவங்களோ பெரியவங்களோ உண்மையாக அன்பை பார்த்ததே இல்லை. ஆனால் நீங்கள் ஒரு நாளும் ஒருத்தருக்கு கூட பொய்யான வாக்குறுதியை கொடுத்ததே இல்லை. தன்னை சுற்றி இருக்கவங்களுக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியுமோ, எந்த அளவுக்கு அவங்கள சந்தோஷமாக வச்சிருக்க முடியுமோ, எந்த அளவுக்கு அவங்கள தேவைகள் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்ய முடியுமோ எல்லாமே இப்போ வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் உள்ளுக்குள்ள நீங்கள் அதற்காக எவ்வளவு கஷ்டப்படுறீங்க, எவ்வளவு எரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத யாருமே தெரியாது. பார்க்குறவங்களுக்கு சுயநலவாதி, பார்க்குறவங்களுக்கு இவனுக்கு என்ன குறைச்சல், பார்க்குறவங்களுக்கு இவங்கெல்லாம் என்னப்பா, பார்க்குறவங்களுக்கு எவன்லாம் ஒரு ஆளா, இப்படி ஒரு சிலருக்கு தூக்கி பிடிச்சி பேசுவாங்க, ஒரு சிலர் தூக்கி எறிஞ்சு பேசுவாங்க, அசிங்கப்படுத்துவாங்க, அவமானப்படுத்துவாங்க. இது எல்லாத்தையுமே பொருட்படுத்தாம இன்ன வரைக்கும் ரிஷபங்கிறது வாழ்க்கைய ஒரு மாதிரி பிடிமானத்தோட வாழ்ந்துட்டு இருக்கீங்க பாருங்க. ஒரு நாள் நம்ம நல்ல வகையில பேசினவங்களுக்கு நம்மளை சந்தோஷமா நம்ம தூக்கி பேசினவங்களுக்காக வாய் மூடிக்கிற அளவுக்கு வாழணும். அதற்கு கடவுள் வழி கொடுப்பாரு. அதை நோக்கி நம்ம நல்ல வகையில வாழ்க்கையை எவ்வளவு கடினமான சூழ்நிலை ஏற்படுத்தினாலும் பரவாயில்ல, அதை சமாளிப்போம் அப்படின்னு தானே வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்ட ரிஷப ராசிக்காரவங்க. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் தலைப்பு பார்த்துருப்பீங்க. சித்திரை மாதம் மிரள வைக்கக்கூடிய 10 யோகம் ரிஷப ராசிகளுக்கு இந்த நாட்களில் மட்டும் கரெக்டாக தாண்டி வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு வெற்றி தாங்க. அதாவது தமிழ் புத்தாண்டுல முதல் மாதம் சித்திரை மாதம் சிறப்பாக நமக்கு வருஷத்தை தொடங்கி வைக்க போகுதா இல்லை சிரமத்தை கொடுக்க போகுதா, ரிஷபராசி இந்த மாதத்துல வரக்கூடிய யோகத்தை எப்படி பயன்படுத்தணும், அதே மாதிரி இந்த யோகமான நாட்கள்ல சில விஷயங்களை எப்படி தவிர்க்கணும், இது எல்லாத்தையும் தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ரிஷபம் அப்படின்னாவே மிக சிவபெருமான அனுகிரகமும் பெற்றவங்க. அடப்போமா சிவபெருமான அனுகூலம் எனக்கு இருந்தால் ஏன் நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படிங்கிறீங்கன்னா, சிவபெருமானுடைய உண்மையான வாழ்க்கை முறையை நினைச்சு பாருங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாரு. அவர் படாத கஷ்டங்களா? அப்புறம் அவரோட வழி வர உங்களுக்கு கஷ்டங்களை கொடுத்து அதன் மூலமாக மேன்மைப்படுத்துவார். அந்த எப்போவுமே எளிமையின் கடவுளுங்க. கஷ்டங்களும் நஷ்டங்களும் சாதாரணம், அவர் கடந்து போகக்கூடியவர் தானே.
என்ன நடந்தாலும் சரி முதல்ல அமைதி காப்பார், அதுக்கப்புறம் பொறுமை எல்லாமே விடுறப்பதான் ருத்ர தாண்டவமே ஆடுவார். அவருடைய அனுகிரகம் இருக்கிறப்ப கொஞ்சம் சோதனைகள் வரத்தானே செய்யும். அதை சாதனைகளாக மாத்துறது நம்ம கையில் தாங்க இருக்கு, உங்களுடைய குணாதிசயம் தானே. ஸோ நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை முறையை நிறைப்படுத்தணும் அப்படின்னா இவரை அனுதினமும் வழிபாடு செய்யணும். அப்படி பார்க்குறப்ப உங்களுக்கான பலன்கள் சொல்லும்போது உங்களுடைய தெய்வத்தின் வழிபாடு செய்யாமல் இந்த வீடியோ பதிவை நான் நிறைவு செய்ய முடியாது, தொடங்கவும் முடியாது. அந்த வகையில் திங்களை சூடிய நாதனை கங்கையை சூடிய நாதனை அப்படிங்கிற மாதிரி அந்த பாடலுக்கு உரித்தவரான சிவபெருமானை வணங்கி நம்ம வந்து எல்லா நன்மைகளும் பெறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லதே நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி, எதுவுமே நிரந்தரம் இல்லை, எல்லாம் வல்ல சிவபெருமானே கடைசி வரைக்கும் நீயே எனக்கு துணை, இந்த உடல்ல விட்டு உயிர் போன பிறகும் நான் உன்னையே சரணாகிதியை அடையணும் அப்படிங்கிறது தான் அந்த பாடலில் வரும். நீங்கள் நாடுவது சிவத்தை எனில், நீங்கள் ஒரு கஷ்டம் அப்படின்னா ஓடி போய் சிவபெருமான காலத்தான் பிடிப்பேன் அப்படின்னா நன்மை வந்தால் என்ன, தீமை வந்தால் என்னங்க, எதை கவுத்தி கவலைப்படாதீங்க, எல்லாம் சிவமயம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் என்னுடைய சிவபெருமான் பார்த்துக்குவாரு அப்படின்னு வேலையை பாருங்க விட்டுட்டு. இப்போ ரிஷப யோசிப்பீங்க, நான் விடவா வேலையை பார்க்கவா? கஷ்டத்தை விட்டுருங்க, உங்கள் வேலையை பாருங்க, அது நன்மையாக மாறும். சரிங்க, உங்களுடைய தெய்வத்தை வணங்கியாச்சு. இப்போ வந்து சித்திரை மாதத்திற்கான பலன்களை பார்ப்போமா? ரிஷபராசி, நீங்கள் உங்கள் ஜாதகத்தை எங்கள் கையில் கொடுக்கல, உங்கள் பேர் தெரியாது, ஊர் தெரியாது, என்ன தொழில் பண்ணுறீங்கன்னு தெரியாது, உங்கள் பிறந்த நேரம் தெரியாது, பிறந்த இடம் தெரியாது, உங்களுக்கு எப்படிமா நான் பொது பலன் சொல்ல முடியும்? சொல்லலாமே. ரிஷப ராசியில் இந்த சித்திரை மாதத்தில் எந்தெந்த கிரகம் எந்தெங்கெங்க உட்காந்துருக்குது, அவங்க இந்த மாதத்தில் எந்த மாதிரி கிரக மாற்றம் ஆக போகிறாங்க, அதை பொறுத்து ரிஷப ராசிகளுக்கு 100க்கு 80% பொது பலன்களை அழகாக கணிச்சு சொல்லலாம். அந்த வகையில் ரிஷப ராசி கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், ரோகிணி நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், இந்த நட்சத்திரங்களுடைய ஆட்சி ஒட்டு மொத்தமாக ரிஷபம் அப்படின்னு நம்ம கணக்கிடுறோம். ஸோ நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் இவங்க எல்லாருக்கும் பொருத்தமாக இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலை ராசியில குரு பகவான் ஆரம்பமே அசத்தலா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்க ராசியில குரு இருக்கிறது உங்களுக்கு கோடி நன்மைகள் தான். அதே மாதிரி தன வாக்கு குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவான், அதாவது ஒரு கைப்பிடி மண் வாங்கினாலே இந்த செவ்வாய் கிரகத்தோட அனுகிரகம் தேவை. அதே மாதிரி பாம்பு கிரகமான கேது பகவான் தொழில் வந்து புத்தி, இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி. அதாவது ஆல்ரெடி சனீஸ்வர பகவான் வந்து தொழிற்ஸ்தானத்தில் இருக்கிறதும் சிறப்பு தான். அதே மாதிரி லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் பாம்பு கிரகமான ராகு பகவான். என்னம்மா லாபஸ்தானத்துல பாம்பு ஆக்குப்பை பண்ணியிருக்காரு, பயப்படாதீங்க, அவர் கூடவே சுக்கிர பகவான் இருக்கிறாரு. ஒரு அதிர்ஷ்டகரமான வாழ்க்கை வாழ்றதுக்கு இது தேவை. வக்ரகதியில இருக்காரு. அதே மாதிரி நவகிரகங்களின் சூரிய பகவான் முதல் கடவுள், அவரும் வந்து சூரிய பகவான். இவங்க 3 பேரும் கூட்டணியில லாபஸ்தானத்துல உட்காந்துருக்காங்க. அதுதான் அயன சயன போகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவான் வலம் வரார். ஸோ நவ கிரகங்களும் இப்படி வரக்கூடிய நிலையில இந்த மாதத்துல கிரக மாற்றம் ஆல்ரெடி வந்து செவ்வாய் பகவான் தன வாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு 7/4/2025 மாறிட்டார். அதே மாதிரி 10/4/2025 அன்னைக்கு புதன் பகவானும் லாபஸ்தானத்துக்கு மாறுகிறார். வரக்கூடிய 14/4/2025 அன்னைக்கு தான் சூரிய பகவான் லாபஸ்தானத்திலிருந்து அயன சயன போகஸ்தானத்துக்கு மாற போறார். இதை அடுத்து 26/4/2025 அன்னைக்கு வரைக்கும் பாம்பு கிரகமான ராகுவும் கேதுவும், ஃபர்ஸ்ட் வந்து ராகு பகவான் லாபஸ்தானத்திலையும் தொழிற்ஸ்தானத்திலையும், கேது பகவான் பஞ்சமாஸ்தானத்திலும் சுபஸ்தானத்துக்கும் மாறுறாரு. அடுத்தது இந்த மாதத்துடைய கடைசி 30/4/2025 அன்னைக்கு புதன் பகவான் லாபஸ்தானத்திலிருந்து அயன சயன போகஸ்தானத்துக்கு மாறப்போகிறார். ஸோ கிரக நிலை கிரக மாற்றம் இப்படி இருக்கக்கூடிய நிலையில எல்லாருக்கிட்டையும் பொறுமையா, எல்லார்கிட்டையும் இனிமையா, எல்லாரையும் கவரக்கூடிய தோற்றத்தோடையும் கவரக்கூடிய கனிவான பேச்சோடையும் தெளிவான சிந்தனையும் எல்லாருமே இப்பா இவங்க இருந்தா போதும்பா, இவங்க இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மாதிரி எல்லாரையும் கவர்ந்து இழுக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரவங்களே, உங்களுக்கு சித்திரை மாதம் தரக்கூடிய 10 யோகம் என்ன லிஸ்ட் போட்ட மாதிரி முத பார்ப்போம். கோச்சார ரீதியாக பார்த்தீங்கன்னா பல கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால ரிஷப ராசிக்காரங்களே முதல் விஷயம், முதல் யோகம், பெரிய பாதிப்புகள் இனிமே வராது. ரெண்டாவது விஷயம், அபரிமிதமான நற்பலன்களை தரக்கூடியது சித்திரை மாதம். உங்களுக்கு நடக்கிறது எல்லாமே நல்லதாக நடக்கும். கெட்டது ஏதாவது இருந்தாலும் அது நல்லதாகவே மாறும். மூன்றாவது, தொழில் வளர்ச்சி இருக்கும். வேலை திருமணம் பற்றி இனி கவலைப்பட வேண்டாம். வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். திருமண யோகம் கைகூடும். அடுத்தாவது நான்காவது விஷயம், போன மாதம் வரைக்கும் கஷ்டம் இருந்தாலும் சரி இந்த மாதம் அற்புதமாக இருக்கும். தொழில் ரீதியாக வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல வளர்ச்சி காண போறீங்க. அடுத்தது ஐந்தாவது விஷயம், எல்லா விதங்களிலும் புதிய அதிர்ஷ்டம் வாய்ப்புகள் பெற போறீங்க. ஆறாவது விஷயம், அலைச்சல் விலகுது, அசௌகரியம் விலகுது. அதே மாதிரி குடும்பத்தார்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு இந்த மாதத்துல பண வரவு பல வழிகளில் இருக்கும். அடுத்தது ஏழாவது விஷயம், காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சி அதிகரிக்கும். எட்டாவது விஷயம், பொருளாதாரத்துல வளர்ச்சி, நல்ல நட்பு, நண்பர்களுடைய ஆதரவு, உறவுக்காரங்கள் மத்தியில செல்வாக்கு கைகூடு வரப்போகுது. அடுத்தது ஒன்பதாவது விஷயம், வீட்டுல சுபகாரியம் நடக்கும். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க. பெரிய வளர்ச்சி, நிதி நிலையில மாற்றம் ஏற்படும். பண வரவுங்கிறது அபரிமிதமா இருக்கும். அடுத்ததா 10வது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். உங்களுக்கு தொழிலா இருக்கட்டும் எதா இருக்கட்டும் நமக்கு நல்லதே நடக்கும். எதை செய்யறதுக்குமே நமக்கு உடல் ஆரோக்கியம் ரொம்ப இருக்கணும் இல்லையா? இந்த மாதத்துல மருத்துவ செலவுங்கிறது குறையுது. எதிர்பாராத பண வரவு இருக்கு. வரவே வராதுன்னு நினைச்ச பணம் கைக்கு வந்து சேரும். சொத்து உங்க கைக்கு வந்து சேரப்போகுது. லாபம் அப்படிங்கிறது திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். நகை நட்டு வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, சொத்து வாங்குறது சொல்லி எல்லா விதங்களிலுமே உங்களுக்கு வெற்றி உண்டு. புதிய முயற்சிகளோட கைகூடி வரும். உடனடியாக நல்ல பலன்களை கொடுக்கும். புதிய முதலீடுகள் பல மடங்கு லாபத்தை கொடுக்கும். இந்த சேமிப்பு பல மடங்கு உயரப்போகுது. நல்ல வருமானம் இருக்கும். அதே மாதிரி வேலை மாற்றம் பண்ணலாம், வேற வேலைக்கு போகலாம் அப்படின்னு ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? இந்த மாதத்தில் நீங்கள் முயற்சி பண்ணுங்க. சின்ன முயற்சியிலே உடனடியாக நல்ல வேலை கிடைக்கும். நல்ல பலனை அனுபவிக்குவீங்க. அதே மாதிரி நீண்ட நாட்களை புதிய தொழில் தொடங்கலாம், இந்த மாத சம்பள வேலையெல்லாம் வேண்டாம் அப்படின்னு நினைச்சவங்கெல்லாம் இப்போ நினைச்ச மாதிரியே தொழில் தொடங்கக்கூடிய அதிர்ஷ்டம் உருவாகுது. ஒட்டு மொத்தமாக ரிஷப ராசி அப்படிங்கிறது உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய மாதமாக இருக்கு. மிகவும் சாதகமான காலம்னு சொல்லலாம். பெருசாக கவலைப்பட வேண்டாம், ஒன்றுமே இல்லை, எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வேலை, குடும்பம், நிதி நிலைமை எல்லா விதங்களிலும் திருப்தியான எதிர்பாராத அளவுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய அற்புதமான மாதம். ஆடம்பர செலவுகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நல்ல யோகமான காலம் அப்படிங்கிறது திட்டமிட்டு முன்னேற்ற பாதையில் பயணம் பண்ணிட்டீங்கன்னா எதிர்பார்ப்புகள், லட்சியங்கள் எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்குங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது சித்திரை மாதம் உங்களுக்கு தரக்கூடிய 10 யோகங்கள் லிஸ்ட்டு போட்ட மாதிரி பார்த்தாச்சுங்க. இப்போ இன்னும் சிறப்பான ஒரு சில விஷயங்கள்ல பார்க்குற பகிர்ந்துக்கலாங்க. ரிஷபத்திற்கு சமூக காரியங்கள்ல தலையிட்டு திறம்பட பணியாற்றி நல்ல பேரை பெற போறீங்க. அரசு மற்றும் தனியார் வங்கிகள்ல உதவி கிடைக்கும். வீடு வாங்குவீங்க, மனை வாங்குவீங்க, வசதி வாய்ப்புகள்ல மாறுதல் செஞ்சுக்க போறீங்க. அதே மாதிரி ரிஷப ராசியில திருமணம் ஆயிட்டு ரொம்ப நாளா குழந்தை பாக்கியம் ஏங்கிட்டு இருக்கீங்க, கனவு கண்டுட்டு இருக்கோம் அப்படின்னா இந்த மாதத்துல உங்களுக்கு புத்திர பேரு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி திருமணமான தம்பதிக்கிடையே சண்டை சச்சரவு ஏதாவது இருக்கு, கசப்பான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு வைங்க, ஒற்றுமை அதிகமாகிறது, அந்யோன்யம் அதிகமாக இருக்கு, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அனுசரியா நடந்துக்க போறீங்க. உத்தியோகத்தை பணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செயல்பாடுகள் மேலதிகாரிகளுக்கிட்டையும் கூட வேலை பார்க்குறவங்க கிட்டையும் பாராட்டுகளை பெறும். இதனால நல்ல பெயர் எடுப்பீங்க. ஊழியர்களுடைய எதிர்பாராத உதவிகளும் உங்களுக்கு மனசை வந்து மகிழ்ச்சி கொள்ள செய்யும். கூட பார்க்குற வேலை பார்க்குறாங்களா அவங்க ஆதரவு உண்டு. சொந்தமாக தொழில் செய்கிறவங்கள அவங்களுக்கு வந்து ஆண்களோ பெண்களோ பொருட்களை வந்து குத்தகை முறையில் வந்து அதிகமாக லாபம் பெறுவீங்க. அது மின்சாரம் கட்டுமான பொருள் விற்பனையில் இருக்கவங்களுக்கு வளம் பெறக்கூடிய அளவுக்கு மாதம். தொழிலில் ஏற்படக்கூடிய நிலுவை கடனை அடைப்பதற்கு வாய்ப்பு ஏற்படும். தொழில்களுக்கு புதுசாக யோகமும் உண்டாகும். சுற்றி திரும்பவும் சொல்கிறேங்க, ரிஷப ராசிக்காரவங்களுக்கு சித்திரை மாதம் அப்படிங்கிறது சிறப்பான மாதம்தான். குறிப்பாக பணவரவுக்கு பங்கம் இல்லாத அளவுக்கு மாதம்தான் சொல்லி முடிக்கலாம். வெளி வட்டாரத்தில் மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கும். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த அனுகூலம் கிடைக்கும். தந்தை வழி உறவுகளால் ஆதாயம் உண்டாகும். பண வரவுங்கிறது உயர்வாக இருக்கும் தவிர குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகத்திற்கும் குறைவு இருக்காது. அதே மாதிரி வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். உறவுக்காரவங்களுக்கு வருகையும் அதனாலேயே மகிழ்ச்சி உண்டாகும். உறவுகள்கிட்ட இருந்து எதிர்பார்த்த அனுகூலம் கிடைக்கும். வீடு வாங்குறது, மனை வாங்குறது, அது சம்மந்தப்பட்ட முயற்சிகளில் இப்போ கொஞ்சம் யோசிச்சுக்குங்க, பின்னாடி பார்த்துக்கலாம். அதே மாதிரி புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். சொத்து வாங்குற விஷயத்துல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கை அவசியம். செவ்வாய் பகவானுடைய நிலை வந்து கொஞ்சம் சாதகமாக இல்லை. அதே மாதிரி எதிரிகளோட தொல்லை இப்போ இல்லாமல் போகலாம். அவங்களால மறைமுக ஆதாயம் கிடைக்கும். அவங்க உங்களுக்கு கெட்டது பண்ணணும்னு வருவாங்க, ஆனால் அவங்க செய்யக்கூடிய விஷயம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். முக்கிய முடிவுகளை துணிச்சலாக எடுக்க போறீங்க. உங்கள் முயற்சிகளுக்கு மனைவி, மகள், குடும்பமே வந்து பக்க பலமாக இருக்கும். குறிப்பாக எதிர்பாலினம் வந்து உங்களுக்கு உதவியாக இருக்கும். ரிஷபராசி பெண்களுக்கு கணவராலும் ரிஷபராசி கணவரால் வந்து பெண்களுக்கும் பலன் கூடும். அதே மாதிரி சாதகமான நேரத்தில் ஒரு சில விஷயங்கள்ல வந்து செய்யக்கூடாது. அந்த வகையில ரிஷபராசி விலை உயர்ந்த நகையோ பொருளோ இரவல் வாங்கவும் கூடாது, கொடுக்கவும் கூடாது. ஏதாவது ஒரு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி வீட்டில் பொருட்கள் களவு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எல்லா விதங்களிலும் எச்சரிக்கை அவசியம். அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட அனுசரித்து நடந்துக்குங்க. உடல் ஆரோக்கியத்துல ஒரு குறையும் இல்லை. அதே மாதிரி அலுவலக பணிகளில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். சக ஊழியர்கள் உங்க ஊழியர்கள் வந்து உங்களுக்கு பணிக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. உங்க கோரிக்கைகள் அலுவலகத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். அதே மாதிரி ஊதிய உயர்வு கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அதுலேருந்து தடைகளும் விலக போகுது. தொழில் மற்றும் வியாபாரம் பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் ஏற்படுதுங்க. விற்பனைங்கிறது எதிர்பார்த்தபடி இருக்குங்க. அரசாங்க பொறுத்தபடி லைசன்ஸ் போன்ற விஷயங்கள் ஈஸியாக நடக்கும். வியாபாரத்தில் விரிவுபடுத்தக்கூடிய எண்ணங்கள் ஏற்படும். அந்த முயற்சிகளில் இந்த நேரத்தில் செய்யலாம். நீங்கள் குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்களுக்கு மாதத்துடைய பெரும்பகுதி உங்களுக்கு வந்து மகிழ்ச்சி தரக்கூடிய மாதிரி தான் இருக்கும். கணவர்கிட்ட எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக இருக்கும். உறவுக்காரங்க கிட்ட மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு அதிகமாக போகுது. அதுவே அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் செய்ய வேண்டிய வழிபாடு மற்றும் பரிகாரம்: வியாழக்கிழமைகள் தோறும் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்கிறதும், அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமைகளில் சரபேஸ்வரரை வழிபாடு செய்வதும் உங்களுக்கு நல்லம் சேர்க்கும், வளம் கூடும். ஸோ இப்போ வரைக்கும் நீங்கள் பார்த்தா ரிஷப ராசிக்காரங்களுக்கு சித்திரை மாத பலன்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க. நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். தனிப்பட்ட முறையில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு நட்சத்திர பலன்கள்: கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். செயல்திறன் கொண்டவங்களுக்கு இந்த சித்திரை மாதம் முன்னேற்றமான பாதம். உங்கள் நட்சத்திரமான சூரியன் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்றதுனால அரசு வேலைகளில் வந்து வெற்றி, இழுபறியா அந்த கோர்ட்டு கேஸ் வெற்றி, அனுமதி கிடைக்கும், வியாபாரத்தில் முன்னேற்றம், தனிப்பட்ட வேலைகள் முடிக்கும், புதிய முயற்சிகள் வந்து நல்லா இருக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் நீங்கும், பணிகளில் முன்னேற்றம் நடக்க போகுது. அரசு வேலையில் இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்குது. அரசியல்வாதிகளுக்கும் நல்ல புது பொறுப்புகள் வரும். வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் சாதகமாக இருக்குது. வெளிநாடுகளுக்கு வேலைவாய்ப்பு போகணும்னு நினைக்கிறீங்களா, அனுகூலமாக இருக்குது. உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு அதிகம் ஆதரவும் கிடைக்கும். எதிர்பார்ப்பு பூர்த்தி ஆகிறது. அந்நியர்களாக கூட உங்களுக்கு லாபம் இருக்குது. வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகுது. அதே மாதிரி இது மாதிரி உங்கள் வாழ்க்கையில் இருந்த தடைகள் எல்லாம் பூர்த்தி ஆகுது. ஒரு சிலருக்கு சொத்து சேரும். திருமண வர வாழ்க்கையில் இருக்கவங்களுக்கு நல்ல திருமணம் அமையும். குழந்தை பாக்கியம் கேட்டுறவங்களுக்கு நல்ல அமையும். மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண் கிடைக்கும். கணவனுக்கு மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகமாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் பணிகாரங்கிறது அனுதினமும் சூரிய பகவானை வழிபாடு செய்ய வெற்றி உண்டாகும். அடுத்து ரோஹிணி நட்சத்திரம். எந்த விதத்திலும் அமைதியாக கையாண்டு உங்களுக்கு சித்திரை மாதம் யோகமான மாதமாகும். குரு பகவான் உங்கள் செல்வாக்கை உயர்த்தி வைக்கிறார். பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வர்றது. குழந்தை பாக்கியம் உங்களுக்கு நல்ல தகவல் கிடைக்கும். உயர்கல்வி வந்து உங்களுக்கு எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி திருமண வயதில் இருக்கவங்களுக்கு தகுதியான மகன் மரணம் அமையும். ஒற்றுமை அதிகரிக்கும். பெரியவங்களோட ஆதரவு கிடைக்கும். கூட்டுத்தொழில் இருந்தவங்களுக்கு நல்ல முயற்சி உண்டாகுது. நல்ல கோயில் வழிபாடுகளில் பங்கேற்க போறீங்க. புதிய புதன் வழி வந்து நல்லா இருக்காரு. அதனால வங்கியில கேட்ட பலன் உங்களுக்கு வந்து கைக்கு வரும். அரசு வழியில வேலையில வந்து சாதகமாக இருக்கும். ஷேர் மார்க்கெட்ல வந்து லாபம் கிடைக்கும். உறவுகள் மத்தியில வந்து செல்வாக்கும் உண்டு. பணியில இருந்த நெருக்கடி எல்லாம் முடிவது. ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கூட கிடைக்கும். குறிப்பா ஜீவனஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வதால் வேலையில இருக்கிறவங்களுக்கு நியாயம் நேர்மைன்னு ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருப்பது நல்லதுங்க. தேவையற்ற சங்கடங்கள் மறையுதுங்க. வேலைன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலங்கிறது சோதனைகளை தாண்டி சாதனை காலமாக இருக்க போதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் கைலாசநாதரை அனுதினமும் வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டு. அதே மாதிரி மிருகசீரகம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம். சிந்தனை தெளிவு கொண்ட உங்களுக்கு நினைச்சதை சாதிக்கக்கூடிய சித்திரை மாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் தேவைகள் பூர்த்தி ஆகுதுங்க. வேலையில எதிர்ப்பு பிரச்சனை எல்லாமே மறையுது. உடல்நிலை சீராகுது. அதாவது யோகக்காரகன் ராகு, ஆத்மாக்காரகன் சூரியனால எடுத்த காரியம் முடிக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகுது. தடைப்பட்ட காரியம் உருவாகுது. கொடுக்கல் வாங்கல் அந்த பிரச்சனை மறையுது. அதே மாதிரி குரு பகவான் அந்த செல்வாக்கு மறையுது. எத்தனை பிரச்சனை வந்தாலும் சரி அதுலேருந்து ஈஸியாக வெளியே வந்துடுவீங்க. தொழில் அந்த தடைகள் மறையுது. எல்லாமே நல்லதாக நடக்குது. குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்குது. புதிய சொத்து சேர்க்கை இருக்குங்க. கூட்டத்தில் லாபம் இருக்குது. அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றம் உண்டாகுது. எதிர்பார்ப்பத்த பதவி உயர்வு கிடைக்குது. குழந்தைகளால் பெருமை உண்டாகுது. மாணவர்களை பொறுத்தவரைக்கும் உயர்கல்வி வாய்ப்புகள் இப்போ அமையுதுங்க. தேர்வு எழுத நல்ல மதிப்பெண் கிடைக்குங்க. மேலும் போராட்டமான நிலை மாறுதுங்க. உயர்வான நிலை அமையுதுங்க. எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகுதுங்க. நினைச்ச வழியை நினைச்ச மாதிரி நடத்தி முடிப்பீங்க. புதிய ஒப்பந்தங்கள் நடைபெறும். வேலைக்கான முயற்சிகள் நல்ல பலன் கிடைக்கும். கேட்ட இடத்துல நல்ல உதவிகள் கிடைக்கும். சிறு வியாபாரிகளுக்கும் நல்ல முன்னேற்றம் உண்டு. தாயாருடைய நிலை வந்து சீராகுது. அனுதினமும் பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அனுதினமும் ஆறுமுகனை வழிபாடு செய்ய நினைத்த காரியம் நடைபெறும். பொதுவான பரிகாரம் வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கு வெள்ளிக்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அதே மாதிரி அனுதினமும் மகாலட்சுமி தாயை மனசார வேண்டிக்கிங்க. செல்வம் நிலைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான கிழமை திங்கள் மற்றும் வியாழன். இதை சுபகாரி செய்யணும்னா இந்த நாட்கள்ல தொடங்கலாம். நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் இந்த ஏப்ரல் மாதம் 18, 19, 20 இந்த 3 நாட்களும் எங்கும் கவனம், எதிலும் கவனம். ஓகேங்களா? இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே ரிஷபரத்திற்கு சித்திரை மாதம் சிரமங்கள் இல்லாத சிறப்பான மாதமாக இருக்குங்கிறது உணர்த்தியாச்சு. இது இன்னும் சிறப்பாக இருக்கிறதுக்கு நீங்கள் அதை எப்படி பயன்படுத்தணுமோ அப்படி பயன்படுத்திக்கிங்க. நல்லதே நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். ஒட்டு மொத்தமாக இந்த சித்திரை மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் அடையாளமாகத்தான் ரிஷபத்திற்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. வாழ்த்துக்களுங்க. வாழ்க வளமுடன். ஓம் முருகப்பெருமானை போற்றி போற்றி போற்றி.